தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா பார்ட்டியோடு இணைந்து ஒரு சீட்டை வாங்கியிருக்கின்றோம். அதிலே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். நானும் இங்கே வாழுகின்ற மக்களும் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒரு தொகுதி தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்திற்காக இன்னைக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கின்றது. நிச்சயமாக போட்டியிருக்கும், நிச்சயமாக வெற்றி இருக்கும் என்பதை இப்பொழுதே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். தொகுதி என்பது தர்மம் ஒன்று இருக்கு இல்லையா, அது அவங்க தான் முடிவெடுப்பாங்க. கேட்கிற தொகுதி கிடைக்கும் என்று நம்பிக்கையோடு இருக்கிறேன். கண்டிப்பாக கிடைக்கும்.
எந்த தொகுதி நீங்க விருப்பப்பட்டீங்க? எந்த தொகுதி நீங்க விருப்பப்பட்டீங்க போட்டி?
அது கூட்டணி தர்மத்தை பொறுத்த மட்டில் நாங்கள் கலந்து பேசி பேசியிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் நல்ல செய்தியை உங்களுக்கு கூடிய விரைவில் அறிவிப்போம்.
எந்த தொகுதியில நீங்க வெற்றி போட்டியிட்டால் வெற்றி பெறுவேன்னு உங்களுக்குன்னு ஒண்ணு இருக்கும்ல, உங்களுக்குன்னு சொந்த மண் இருக்கும்ல.
நான் எந்த தொகுதியில் நின்னாலும் வெற்றி பெறுவேன், அது அடுத்த பிரச்சனை. நான் கேட்கிற தொகுதி எனக்கு கிடைக்கும், அந்த நம்பிக்கையோட கான்பிடண்டோட இருக்க நிச்சயமாக வெற்றி பெறுவோம். அதுல எந்த மாற்றம் இல்லை.
இன்று
அது எந்த தொகுதின்னு நீங்க எப்படி சொல்றீங்க? அவங்க வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அது எந்த தொகுதிங்கிறத நிதானம் முடிவு எடுப்பாங்க. முடிவெடுத்து ஒரு ரெண்டு நாள் பொறுங்களேன், இன்னைக்கு நாளைக்கு முடிவு எடுக்கலாம். நாளைக்கு இன்றைக்கு நாளையோ கண்டிப்பாக நீங்க செய்தியில பாத்துருவீங்க.
தென்காசி கொடுத்தா போட்டிடுவீங்களா?
ஆனா வெற்றி எந்த தொகுதியில நிக்கிறோம் அந்த தொகுதியில வெற்றி.
உங்களுடைய போஸ்டரோட தென்காசி வேட்பாளர்னு சொல்லி நிறைய போஸ்டர்ஸ் ரிலீஸ் ஆயிருக்கு.
எல்லா தொகுதியிலையும் என்னுடைய போஸ்டர் போடுறாங்க. எல்லா தொகுதியிலும் நிக்க முடியல. நான் ஒரு தொகுதி தான் வாங்கியிருக்கேன். அதனால நிச்சயமாக அந்த தொகுதி நான் நிக்கிற தொகுதி வெற்றி அடையும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. நன்றி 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 நன்றி.
சார், அதிமுக கிருஷ்ணசாமி அவருக்கு தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கு. அவருடைய வெற்றி வாய்ப்பு எப்படி பாக்குறீங்க?
மேல மேல
போட்டியாளரா பாக்குறீங்களா?
நான் அவரை போட்டியாவே கருதல. அவரை போட்டியாளராக நான் கருதல. அவர் சுயேட்சை சின்னத்தில் நிற்கிறாரு, அதனால அதை நான் போட்டியாக எடுத்துக்கல.
ரெட்டை இல்லைன்னா டஃபா இருக்கும்.
ஆஹா, வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
திமுகவுடைய தேர்தல் அறிக்கை இன்றைக்கு வெளியே இருக்கு, எப்படி பாக்குறீங்க? திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதிகள்லாம் வெளியே இருக்கு, எப்படி பாக்குறீங்க?
எப்பவும் பேசுற பொய்யா பொய்யா பேசியிருப்பாங்க தானே. எப்பவும் தேர்தல் வாக்குறுதினாலே அவங்க சொல்றதெல்லாம் பொய் தானே. உண்மையை என்னைக்கு பேசியிருக்காங்க? அதனால அவங்க வாக்குறுதி போல பொய்யா தான் இருக்கும். Okay, thank you thank you thank you thank you.